வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் வறுவல் பண்ண போகிறோம். வெண்டைக்காயை எடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு நல்லா அலம்பிட்டு இந்த மாரி நீட் நீட்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டுருக்கேன், தனி மிளகாத்தூள் போடுறேன், தேவையான அளவு போட்டுக்கணும். இதில் உப்பு போட்டுக்கணும், தேவையான அளவு உப்பை போட்டுண்டாச்சு. போட்டுக்கோங்க. கடல மாவு போடுங்க. கடல மாவு ரெண்டு கை போட்டுடலாம், அரிசி மாவு ஒரு கை போடுங்க. அதுமாரி போட்டுண்டு இதை வந்து பெருங்காய ஜலம் வேணால் விட்டுக்கோங்க, இல்லை பெருங்காய பொடி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுண்டு நான் இப்போ ஜலத்தை தெளித்து பெசரிக்கணும். ஜலம் கொட்டக்கூடாது, பெசரிண்டு அப்புறம் எண்ணெய் நல்லா சுட்டதுக்கப்புறம் எண்ணெயில் நல்லா சுற்றி ஃப்ரை போட்டு எடுக்கணும். போட்ட உடனே கலராதீங்க, மாவு உதிர்ந்து போயிடும். கிளறிட்டு நல்லா மொறுமொறுப்பாக வேணா எடுங்கோ, அரை நமப்பாக வேணாலும் எடுங்கோ. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நல்லா வறுபட்டு கொடுத்து நம்ம எடுத்துடுவோம். இப்போ போட்ட உடனே இது கலரினா பிரிஞ்சு போயிடும். மாவு தனியாக காய் தனியான்ட்டு பிரிஞ்சிடும். அது நெல் மாதிரி போடக்கூடாது. இதை அடுத்த கையில் தண்ணியை தொட்டுன்ட்டு ஒரு பிசுக்கக்காக தான் இதை அப்படியே உதுத்தாப்புல போடணும். அதுக்காக ரொம்ப பேரத்துனா மாவு தனியாக உளுந்து போயிடும். இதேமாரி நீங்களும் பண்ணி பெருங்கோ. ரசம் சாதம், குழம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சுட சுட சாப்பிட்டேன்னா இன்னும் மொறுமொறுன்னு இருக்கும். ஆறினா ரெண்டும் கட்டானா இருக்கும். எப்படி வேணுமோ அப்படி பண்ணி சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.